சாதகமான தீர்ப்பு வரவில்லை என்றால் நீதிபதிகள் மீது அவதூறு பரப்புவது அதிகரித்துள்ளதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் கவலை. மாலி நாட்டில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட 5 தமிழர்களையும் உடனடியாக மீட்க நடுவண் மாநில அரசுகளுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். வாக்கு திருட்டு புகாருக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்பது போல் தேர்தல் ஆணையம் அமைதி காப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் சாடல். 2025-26 நிதியாண்டில் 15 லட்சம் சர்க்கரையை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடுவண் அரசு அனுமதி. வேலூர் மாவட்டம் வேப்பங்கநேரியில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஏரி நிரம்பியதால் கிடாவெட்டி கிராம மக்கள் கொண்டாட்டம். கோரிக்கைகள் மீது நடவடிக்கை இல்லை என கூறி கடலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் ராஜசேகர் என்ற மாற்றுத்திறனாளி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. கன்னியாகுமரியில் ஓடும் தொடர்வண்டியில் வன அலுவலரான திவ்யா என்பவரிடம் தங்க சங்கிலியை பறித்த வடமாநில இளைஞர் கைது. பல்லடம் அருகே வடுகபாளையத்தில் பட்டா மாறுதலுக்காக 30,000 ரூபாய் கையூட்டு வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் முத்துலட்சுமி கைது. தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் தனியார் மதுக்குடிப்பகம் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண்கள் போராட்டம். சாத்தூரில் பாம்பை விரட்டுவதற்கு பற்ற வைத்த தீ பரவியதால் பழைய இரும்பு கடையில் விபத்து. 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம்.